வணக்கம் மாணவர்களே, இன்றைய தமிழ் பாட வகுப்பிற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் இயல் ஒன்றில் உள்ள செய்யுள் உரைநடை பகுதியின் வினா விடைகளை படித்து எழுதியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய தமிழ் பாட வகுப்பில் நாம் படிக்கப் போகும் பாடம் இயல் ரெண்டு செய்யுள் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. தமிழில் முதன் முதலில் எழுதப்பட்ட காப்பியம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பின் செயலை மையமாய்க் கொண்டு கதை கூறுவதால் சிலப்பதிகாரம் என பெயர் பெற்றது. சிலப்பதிகாரத்தை முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மரபை சார்ந்தவர். இவர் வாழ்ந்த காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இறைவனின் கொடை இயற்கை. இயற்கையின் அழகு நம்மை சூழ்ந்துள்ளது. கடல், மலை, நிலவு, கதிரவன், மழை, பனி இவை இயற் இயற்கையின் அருட்கொடையாகும். இங்கு நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெப்பத்தையும் மழையின் பயனையும் சிலப்பதிகார காப்பியத்தில் ஆசிரியர் இளங்கோவடிகள் போற்றுகிறார். பாடல் சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கண் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். இளங்கோவடிகள். பாடலின் பொருளை படிக்கலாம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கண் உலகு அளித்தலான். திங்கள் என்றால் பொருள் நிலவு. இப்பாடலில் இரண்டாவது அடியிலிருந்து முதலில் பொருள் கொள்ள வேண்டும். கொங்கு அலர், கொங்கு என்றால் மகரந்தம். கொங்கு அலர் தார் சென்னி, மகரந்தங்கள் நிறைந்த ஆத்தி மலரால் கட்டப்பட்ட பூமாலையை அணிந்த மன்னன் சோழன். குளிர் வெண்குடை, குளிர்ச்சி பொருந்திய வெண்கொற்றை குடையைப் போல.
இவ் அங்கண் உலகு அளித்தலான், இந்த அழகிய பரந்த பெரிய உலகத்தை காத்தலால் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், நாம் நிலவினை போற்றி வணங்க வேண்டும். இங்கு சோழ மன்னனது வெண்கொற்ற குடைக்கு குடையை நிலவுக்கு ஒப்பிடுகிறார் ஆசிரியர். நீங்கள் பார்க்கும் படம் ஒன்று நிலவு, இன்னொன்று சோழ மன்னனது ஆத்தி மலர். ஆத்தி மலரை இங்கு காணலாம். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். இங்கும் இரண்டாவது அடியை முதலில் பொருள் கொள்ள வேண்டும். காவிரி நாடன், காவிரி பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆளும் சோழ மன்னன். திகிரி போல், திகிரி என்றால் பொருள் ஆணை சக்கரம். சோழ மன்னனுடைய ஆணை சக்கரத்தை போல் பொன் கோடு, பொலிவு பெற்ற சிகரங்களை கொண்ட மேரு, மேரு என்றால் பொருள் இமயமலை. இமயமலையை வலம் திரிதலான், வலப்பக்கமாக சுற்றி வருவதால் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், நாம் சூரியனை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். இங்கு சோழ மன்னனுடைய ஆணை சக்கரம், இரண்டாவது படத்தில் நீங்கள் பார்த்தால் ஆணை சக்கரம் அது சுற்றி கொண்டே இருக்கும். இந்த இமயமலையை சுற்றி சூரியன் சுற்றுவது மாதிரி சுற்றி கொண்டு நாட்டில் உள்ள மக்களை பாதுகாப்பது போல இருப்பதனால் இங்கு சோழ மன்னனுடைய ஆணை சக்கரத்தை சூரியனுக்கு ஆசிரியர் ஒப்பிட்டு கூறுகிறார். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இங்கும் இரண்டாவது அடியை பொருள் கொள்ள வேண்டும். நாம நீர், நாம நீர் என்றால் பொருள் அச்சத்தை தருகின்ற கடல் நீர். கடலானது வேலி உலகிற்கு, அதற்கு எல்லையே கிடையாது. இந்த உலகத்திற்கு பரந்து காணப்படுகிறது. அந்த கடலை போல அவன் அழி போல், அவன் என்றால் இங்கு சோழ மன்னனுடைய அருளை போல, அவருடைய கொடை பண்பை போல, மேல் நின்று, மேல் நின்று என்றால் ஆகாயத்திலிருந்து தான் சுரத்தலான், தன் நீரை பெய்து இவ்வுலகத்தை மழை வந்து பாதுகாக்கிறது. அதுபோல இந்த சோழ மன்னனுடைய கொடையானது மழையை போன்று எப்போது எல்லாருக்கும் தேவைக்கு கொடுத்து உதவுகிறது மழை. அதுபோன்று சோழ மன்னன் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு கொடுக்கின்ற வள்ளல் தன்மை உடையவன். அதனால் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம் மழையை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும் என்று மழைக்கு சோழ மன்னனுடைய கொடை சிறப்பை ஆசிரியர் ஒப்பிட்டு கூறியுள்ளார். மாணவர்களே, இப்பாடலில் உள்ள பொருள் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதாவது ஐயங்கள் இருந்தால் நீங்கள் என்னுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த செயல்முறை வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வினாக்களுக்குரிய விடையை கண்டுபிடித்து என்னுடைய எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும். மேலும் இப்பாடத்தில் உள்ள வினா விடைகளை பொருள் தருக, படித்து எழுதி பார்த்து அனுப்பவும். நன்றி.